இங்க பாரு அரவிந்த், கடைசியா உன்கிட்ட கேட்குறேன், என்னதான் என் தங்கச்சிக்கு பதில் சொல்ற? இத நாங்க உனக்கு ப- உனக்கு பண்ணியிருக்கணும், டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சு விட்டுருக்கணும், புரியுதா? ஆனா நீ என் தங்கச்சியை ஈஸியா மறந்துட்ட, என் தங்கச்சி ஒன்னும் மறக்க மாட்டேங்குது, அதுதான் இப்ப பிரச்சனை. இங்க பாரு, கொடுக்கறது அவ்வளோ சீக்கிரம் ஈஸி கிடையாது, சரியா? கொடுத்துடலாம், பின்னாடி ஃபீல் பண்ணுவ, நீ தான் ஃபீல் பண்ணுவ, அவ ஃபீல் பண்ண மாட்டா, புரிஞ்சுக்கோ.
எதுக்கு எதுக்கு நாங்கள் பீல் பண்ண போகிறோம்? அது ஒன்றும் நாங்கள் பண்ண மாட்டோம். என் பையன் நல்லா தான் இருப்பான். நீங்கள் போங்கப்பா போங்க. உன் தங்கச்சியே கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லு முதல்ல, அதை பண்ணு போ.
இதெல்லாம் ஒரு தப்புன்னு நீங்க கேக்குறீங்க பாத்தீங்களா? என்ன சொல்றதுனே தெரியல. உலகத்துல பொண்ணுங்க ஏதேதோ தப்பு பண்ணுதுங்க, ஆனா என் தங்கச்சி பண்ண தப்பெல்லாம் ஒரு பெரிய தப்புன்னு நீங்க டிவோர்ஸ் கேட்டீங்கன்னா அதுக்கு நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. அதுக்கு மேல உங்களோட விருப்பம். ஆனா உன்னோட அரவிந்த், உன்னை சும்மா விட மாட்டேன். ஏய் பாத்துக்கலாம் போடா. பாத்துக்கலாம் போடாவா? உன்னை கல்யாணத்து டைம்ல போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்து உன்னை முட்டிக்கு முட்டி தட்ட சொல்லியிருந்தேன்னா நீ சரிப்பட்டு வந்திருப்ப. ஆனா என் தங்கச்சிக்காக நான் பார்த்தேன். ஏன் நீ கொடுத்துருக்க வேண்டியதானே புடிச்சு, ஏன் விட்டா? இப்போ பேசுற பெருசா?
அரவிந்து.
ஆ சொல்லுமா.
பேச்ச முடிடா ஒரு வார்த்தையில். போடான்னு சொல்லிட்டு அதோட வாய் மூடிட்டு நீ போயிரு, போயிரு வானுவ.
ஆ சரிம்மா. இங்க பாரு, எனக்கு வெளில போ டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பணும். உன்கிட்ட பேசிட்டு இருக்கலாம் டைம் இல்லை. உன் தங்கச்சியை சைன் போட்டு கொடுக்க சொல்லிடு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஓ அவ்வளோ சீக்கிரம் உன்னை விட்டுருவேன் நான் சும்மா? இதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லியே தாண்டி ஆகணும் மாப்ள.
இப்போ என்னதான் பண்ணணுங்கிற நீ?
இங்க பாருங்கம்மா, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு தான் நினைக்கிறோம். என்னதான் உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்க அதை முதல்ல, அதையாவது நாங்கள் பூர்த்தி பண்றோம். பணம் வேணுமா, நகை வேணுமா, வீடு வாசல் காசு காரு பங்களா, உங்களுக்கு என்ன வேணும் அதை முதல்ல சொல்லுங்க. எதுக்காக நீங்க இப்படிலாம் பண்றீங்க? ஏதாவது வேணும் அது வேணும் இது வேணும்னாவது கேளுங்க, உங்களுக்கு நான் தாராளமாக பண்றோம் செய்கிறோம். எதுவுமே சொல்லாம கொள்ளாம நீங்களா இது பண்ணா அது என்னம்மா நியாயம்?
அரவிந்து, எனக்கு ஒரு ஐடியா.
சொல்லுமா என்ன?
ஒன்றும் இல்லையா, என்னன்னா இதுதான் ஷாக்கு, இதுதான் நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு. என்ன புரிஞ்சதா? அந்த சாக்கை பயன்படுத்தி என்ன சொல்கிற தெரியுமா? எனக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துட சொல்லிடு, அவங்க ஊரில் உள்ள சொத்து பத்தெல்லாம் உன் பேரில் எழுதி கொடுத்துட சொல்லிடு, அப்புறம் அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து நான் வச்சு நல்லா வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிடு. எல்லாத்தையும் உன் பேரில் எழுதி வாங்கிக்கோ, அந்த பிள்ளை பேரில் கூட வேணாண்டா. ஏன்னா அந்த அவங்க பொண்ணு அவங்க பொண்ணுன்னு அந்த பிள்ளை பேரில் தான் எல்லாத்தையும் எழுதி வாங்குவாங்க, எழுதி வைப்பாங்க. அது சரிப்பட்டு வராது. அந்த பிள்ளை எப்போ பார்த்தாலும் பிரித்து கூட்டிகிட்டு போனாலும் போனது தான். உன் பேரில் எழுதி வாங்கிட்டேன்னு வைவே, எல்லாம் நம்ம கைக்கு வந்துடும். நீயும் நிம்மதியாக வாங்கலாம், வாழலாம், கடன் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். என்ன சொல்கிற? நமக்கு பணங்காசு தானே இப்போ முக்கியம். நமக்கு ரொம்ப கஷ்ட நிலைமையில இருக்கிறோம். எல்லாத்தையும் பண்ணி முடிஞ்சால் எல்லாத்தையும் என் பேரில் எழுதுங்க, உங்கள் தங்கச்சியை நல்லா வச்சுக்கிறேன்னு சொல்லு, உங்கள் பொண்ணை நல்லா வச்சுக்கிறேன்னு சொல்லு. ஏன்னா இதுதான் நமக்கு கிடைச்ச வாய்ப்பு. இதை பயன்படுத்தினா மட்டும்தான், இல்லை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? என்னடா சொல்கிற?
மா, நீ சொல்றதும் சரியா தான் இருக்கு. என்ன அம்மாவும் பையனும் ரொம்ப நேரமா குணு குணுன்னு பேசுறீங்க, என்ன விஷயம்? நீ சொல்றதும் கரெக்டு தாம்மா. சரிம்மா, நீ சொல்றபடியே நான் அவங்ககிட்ட கேட்குறேன். இங்க பாருமா.
என் பையனோட முடிவு தாங்க. இதில் நான் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. அவன் என்ன முடிவெடுக்கிறானோ அதுதாங்க நாங்களும். இதில் நாங்கள்லாம் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவனோட முடிவு தான். அவன்கிட்டே கேட்டுக்கோங்க, அவனே சொல்லுவான்.
நீ சொல்லு தம்பி, என்ன வேணும் உனக்கு அதை முதல்ல சொல்லு. கௌசியை நல்லா பார்த்துக்கிறியா? கௌசிக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம்.
டேய் சொல்லுடா அரவிந்து, ஏன் வாய் மூடிட்டு நிற்கிற? கேட்குறாங்கல்ல, சொல்லு.
சொல்லு சொல்லுப்பா. வேற ஒன்றும் இல்லைங்க. இங்கே பாருங்க, உங்கள் பொண்ணுக்காக சரி ஓகே நான் ஒத்துக்கிறேன். சரி இவ்வளோ சொல்கிறீங்க, இதுக்கு மேலே மன்னிச்சிடதான் ஒரு நல்லது. இப்போ அதுதான் பெரிய மனுஷ தன்மையும் உண்டு. மன்னிச்சிட்றேன் சரி. ஆனால் இன்னும் எனக்கு நிறைய எதிர்பார்க்குறேன் உங்ககிட்ட இருந்து, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. என்ன கேட்குறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு வீடு என் பேரில் ஒன்று எழுதி வச்சுருங்க. வீடு தான் எனக்கு தேவைப்படுது. அதுக்கப்புறம் வீடு தவிர உங்கள்கிட்ட இருக்க சொத்தெல்லாம் என் பேரில் எழுதி வச்சுருங்க. உங்கள் பொண்ணு பேர்லலாம் எழுதி வைக்கக்கூடாது, என் பேரில் தான் எழுதி வைக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் என் பேரில் எழுதிட்டீங்க அப்படின்னா சரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு, அப்புறம் உங்கள்கிட்ட இருக்க சொத்து, அப்புறம் மிச்சம் மீதாரி நகை, இது மாதிரி எல்லாம் என்னென்ன இருக்கோ எல்லாம் கொடுத்துருங்க. அவ்வளோதான். உங்கள் பொண்ணை வர சொல்லுங்க, நல்லா வச்சுக்கிறேன், நல்லா பார்த்துக்கிறேன். ஆனால் உங்கள் பொண்ணு நான் சொல்படி தான் கேட்கணும், இல்லையா திரும்பி அமுச்சு விட்ருவேன். அதான் அதாங்க, வேற ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. இதுக்கு ஓகேன்னா உங்கள் பொண்ணையும் அமுச்சு விட்டு இதெல்லாம் பண்ணிடுங்க. என்ன சொல்கிறீங்க? இல்லைன்னா இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வீடு எல்லாத்தையும் என் பேரில் எல்லாம் எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் அண் உங்கள் பொண்ணை அமுச்சு விட்ருங்க. இதுதாங்க முடிவு. என்ன சொல்கிறீங்க? ஏண்டா டேய், இந்த நகை பணம் காசு எல்லாம் அவங்க அவங்க விருப்பப்படி அவங்க அவங்க பொண்ணுக்கு கொடுக்கறதுடா. நீ என்ன கேட்டு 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 வாங்குற? போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வரதட்சணை கொடுமைன்னு உன் பேரில் கம்ப்ளைண்ட் பண்ணவா? இப்போ அதெல்லாம் கேட்டு இந்த லிஸ்ட்ல அங்கே சொல்லவா அதெல்லாம் கேட்குறான்னு உன்னை காலி பண்ணிடுவாங்க. காலி, ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்கோ. லிஸ்ட்டு போடுற லிஸ்ட்டு கல்யாணத்தப்ப தான் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்களேடா, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டா இப்போ என்ன? வீடை கொடுங்க, கார் கொடுங்க, உங்கள் சொத்து பூரா அதுவும் என் பேரில் எழுதுங்க. உன் பேரில் எழுதினுட்டு அவங்க என்ன நடு தெருவில் நிற்பாங்க நினச்சியா? நான் இருக்கேனே, எனக்கு என்னடா தயிர் தருவாங்க? ஒரு பையன் நான் இருக்கேனே. ஏண்டாடி நான் கஷ்டப்படுறேன், ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பணம் கொடுங்க, நாலு பவுன் அஞ்சு பவுன் கொடுங்க, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், அதை வச்சு சமாளிச்சுக்கிறேன், அதை வச்சு பொழைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்கன்னா கூட பிரச்சனை இல்லைடா. வீடு கொடுங்க, உங்கள் சொத்தெல்லாம் எழுதுங்க, அப்புறம் உனக்கு என்னடா மவனே வேலை? இதெல்லாம் நீ நல்லா ஃப்ரீயாக வாங்கிக்கிட்டு ஜாலியாக சொகுசாக உட்காந்துட்டு கா அந்த காரில் ஊர் சுற்றிட்டு நமக்கு தான் சொத்து கிடைக்குன்னு நல்லா தின்னுட்டு உட்காந்துருப்பியா? நாங்களாம் எங்கே போக?
இது அங்க முடிவு. கொடுக்குறீங்க அப்படின்னா ஓகே சொல்லிட்டு இருங்க. இல்லையா என்னால் முடியாதுன்னு சொல்றீங்களா, கிளம்பி போயிட்டே இருங்கங்க. இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை உங்ககிட்டலாம். ஆமாம், நாளைக்கே எல்லாத்தையும் என் பேரில் எழுதி வச்சுட்டு உங்கள் பொண்ணை அமுச்சு விடுங்க. ஆ கௌதம பேசாமல் இல்லையா? அப்பா விளாட்றீங்களாப்பா? இவன் சொல்கிறானே நீங்கள் எல்லாம் என் பேரில் எழுதி வைக்க போறீங்களா? அப்போ எனக்கு உனக்கு நான் அப்பா வச்சிருக்கேன் இல்லைன்னு சொல்லலை. கௌசிக்கும் கொஞ்சம் கொடுத்துருவோமே, ஒரு வீடு வாங்கி கொடுத்துருவோமே. பொம்பளை பிள்ளை வாழ்க்கை என்னையா ஆகுறது? வேற ஒரு பையனுக்கு கட்டியா கொடுக்க முடியும் அந்த பிள்ளைய? என்ன பேசுவாங்க ஊர், என்ன பேசும்? அந்த பிள்ளையா அது தலையில மண்ணாளி போட்டுக்கிடுச்சு. அது வாழ்க்கை அவ்வளோதான் போச்சு. ஏதோ கேட்குறாங்க, அவங்க கேட்குறதும் பண்ணி கொடுத்துட்டு பிள்ளைய விட்டோன்னா நல்லா வச்சுக்கிட்டா சரிதான்யா. என்ன நான் சொத்து பணம் இருக்கட்டும் போயிட்டு போகுது, நம்ம பொம்பளை பிள்ளைகிட்ட தானே இருக்குது அப்படின்னு நினச்சிக்கல கௌதம். நீ விடியா. என்னப்பா பேசுறீங்க? அதுக்காக எல்லாத்தையும் எனக்கு எழுதி தர போறீங்களா? கௌதம் வேற என்னையா பண்றது? கௌசி நல்லா இருக்கணும்னு நினைச்சா ஆமா எழுதி கொடுத்து தானே ஆகணும், வேற வழி இல்லையா? எழுதி கொடுத்து தான் ஆகணுமே. எழுதி கொடுத்து தான் ஆகணுமா? ஐயோ ஏன்ப்பா நீங்க வேற. நீ பேசாம இரு, இனி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருவோம். எழுதி கொடுக்க போறீங்களா? நீங்க எழுதி கொடுங்க, என்னமோ பண்ணுங்க. உங்க நீங்களாச்சும் அவங்களாச்சும், நான் இதுல பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, போங்க. இங்க பாரு அரவிந்த் தம்பி, நீ கேட்டதெல்லாம் நாளைக்கே எல்லாமே ரெடி பண்ணி செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன். நாளை கழிச்சு என் பொண்ணை நீ கூட்டிகிட்டு வந்துடுற, புரிஞ்சுதா? நான் வீடு ஒன்று வாங்கி ரெடியாக வச்சுருக்கேன், அந்த வீட்டில் என் பொண்ணை வச்சுக்கோ, புரிஞ்சுதா? நீ அங்கே உங்கள் அம்மா அப்பா கூட்டி போவியோ கூட்டி போகாமல் இருப்பியோ அது எனக்கு தெரியாது. என் பொண்ணை நீ நல்லபடியாக வச்சுக்கணும். நீ கேட்குறது எல்லாமே நான் உனக்கு பண்ணுறேன், சரியா? நீ எல்லாமே ரெடி பண்ணுங்க. எல்லாம் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா நான் உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுறேன், அவ்வளோதான். வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரிங்க, அப்போ நான் வரேன்.
என்னடா நம்ம சொல்றதுக்கெல்லாம் சரின்ட்டு போறானுவ? ஆத்தாடி, ஏண்டா இந்த பஞ்சாயத்தை முன்னாடியே கூட்டியிருந்தா எல்லாமே வந்து சேர்ந்துருக்கும் போலயே. இவ்வளோ நாள் கடன் கஷ்டம்ல நீ ரொம்ப நொந்து போயிட்ட. ஐயோ ஐயோ, இதை முன்னாடியே வம்பு கட்டியிருந்தோம் அப்படின்னா இன்னியரம் வந்து சேர்ந்துருக்கும்டா.
ம் ஆமாம்மா, இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம். இனி அங்கே ஒன்றும் இல்லாமல் வாங்கிடலாம் விடு.
ம் அது சரிதான். சரிடா அப்பா, ஒரு வேலை முடிஞ்சுச்சு. இந்த வீட்டில் எவ்வளோ நாள் இருந்து தான் கஷ்டப்படுறது. என்னடி புஷ்பா, புது வீட்டுக்கு போயிடலாமா? ஆ போயிடலாமா.
நான் கூட இவனுவ சண்டை தான் போட போறானுவோன்னு நினச்சேம்மா. என்னன்னா அவங்க அண்ணங்காரனுக்கு விருப்பம் கிடையாது, அவங்க அப்பா தான் சரின்னு சொல்லிட்டு போறாரு. அவங்க அப்பா பற்றி தெரியும், எதா இருந்தாலும் முடிச்சு வச்சிருவாரு. பார்த்துக்கலாம் என்னதான் நடக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஏன்னா பொண்ணோட வாழ்க்கை முக்கியம் முக்கியம் இல்லை சொல்லுவாங்கல்ல.
அப்பா இப்போதாப்பா நிம்மதியாக இருக்கு. சரி வா சாப்பிடுவோம்.
இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்கா? எல்லாம் முடிஞ்சுச்சு, இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்கா? எல்லாம் ஒன்னால வந்தது.
என்னென்ன என்னால வந்தது?
ஏன் நொன்னே ஒன்னால வந்தது? பண்ணது எல்லாம் பண்ணிட்ட. அவங்க சொல்றதெல்லாம் நீ கேட்டிருந்தா ஏன் இவ்வளோ பிரச்சனை?
என்னதான் காசு பணம் இல்லாதவங்களா இருந்தாலும் நம்மளோட வீட்டு மருமக சொல்படி கேட்கலன்னா சண்டை வரத்தான் செய்யும். அதுக்காக இந்த அளவுக்கு போவானுங்கன்னு நான் நானும் நினைக்கல. இன்னும் டிவோர்ஸ் கேட்குற அளவுக்கு போயிட்டானுவ. அப்பவே கல்யாணத்து அப்பவே அவன் ஃப்ராடுன்னு தெரிஞ்சுது. அப்ப நீ சரி வேணாண்டன்னு தூக்கி போட்டு வந்திருக்கலாம்ல. முத நாளே தெரிஞ்சது இல்ல, கேட்டியா? எப்படி லைஃபா இருந்தா நான் வாழ்ந்துக்கிறேன், எனக்கு பிடிச்ச வாழ்க்கை பிடிச்ச மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி போனில்ல, யார் பேச்சையும் கேட்காம உன் தலையில நீயே மண்ணை வாரி அள்ளி போட்டுக்கிட்ட. எல்லாம் முடிஞ்சு. இனி பேசுறதுக்கு என்ன இருக்கு?
நானும் ஃபேமிலி வசதி இல்லாட்டியும் அவங்க சாப்பிட்ற சாப்பாடு, அவங்களோட முறைப்படி, அவங்க சொல்படி, அவங்க வீட்டில் நம்ம வீட்டுக்கு கூட வராமல் நான் பாட்டுக்கு தானே இருந்தேன். என்னால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் தானே இருந்துச்சு. இந்த சின்ன சின்ன விஷயத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி இப்போ இந்த அளவுக்கு வரும்னு நான் நினச்சி பார்க்கலண்ணே. உண்மையாகவே நான் வேணும்னு எதுவுமே பண்ண கிடையாதுண்ணே.
இப்ப எல்லாம் பேசி என்ன பிரயோஜனம் சொல்லு? அப்ப கேட்டிருக்கணும் நீனு. அன்பு கூட கண்டுபிடிச்சி எவ்வளவோ சொன்னான். நீயும் உன் அம்மாவும் கேட்டீங்களா? ஒரு வார்த்தை என்கிட்ட எங்க பேச்ச கேட்டீங்களா? முடியாதுன்னு பொய்ன்னு சொன்னீங்க. அதுவும் உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கான், அதை கெடுக்கிறதுக்கு அன்பு பார்த்தாலாம் உன் வாழ்க்கைய. இப்ப யாரு உன் வாழ்க்கையை கெடுத்தா சொல்லு கௌசி? இப்ப எங்க போச்சு? எல்லாம் ஃப்ளாப்பு.
கௌதம, ஏன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டியா நீ?
இந்த பிளேட்டை நான் பேசிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன். உடனே உங்க வீட்டுக்கு உட்காந்து விருந்து சாப்பிட்றதுக்கு வரல நான். புரிஞ்சுக்காத மொத.
இப்போ எதுக்குடா அந்த பிள்ளைய திட்டுற? அதுவே நொந்து போய் அழுது அழுது மூஞ்சியெல்லாம் வீங்கி இருக்கு.
அந்த பிள்ளை வாழ்க்கை கெ கெடுறதுக்கு காரணம் நீயும் ஒரு ஆளு தான், மறந்துடாத. காசு இருக்கு, பணம் இருக்கு, ஐயோ இவங்க பணக்காரவங்க, ஐயோ இவங்க காசுக்காரங்கன்னு முழுசா விசாரிக்காம கொண்டு போய் கொடுத்தீல்ல. ஆ, இந்த பிள்ளையும் தான், இந்த பிள்ளையும் மட்டும்தான், ரெண்டு பேருமே காரணம் தான். யாரையும் குறை சொல்ல முடியாது. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்க மாதிரி ஆயிருக்கு. பையன் வாழ்க்கையும் நீ தான் இது பண்ற, பொண்ணு வாழ்க்கையும் நீ தான் இப்படி பண்ணி ஆக்கி வச்சிருக்க. வேற யாரும் இல்லை.
பையன் வாழ்க்கையை நான் என்னடா பண்ணேன்? ஏண்டா இவன் வாழ்க்கையாவது சொல்ல சரிங்களா? உன் வாழ்க்கையை நான் என்ன பண்ண?
என் வாழ்க்கை என்ன பண்ணியா? நீ தான் என் வாழ்க்கையை இப்போ ஒன்றும் இல்லாம ஆக்க பாத்தியே. கடவுளா ஒரு குழந்தைய கொடுத்து ஏதோ சந்தோஷமா வச்சிருக்காரு. இல்லைன்னா அவளை நீ பிரிக்கிறதுக்கு என்னென்ன வேலை பண்ண? மா, தயவு செஞ்சு என்ன எதுவும் பேச விடாத, சரியா? கௌசி அழாத. இப்போ போயிட்டு பேசிட்டு வந்திருக்கோம், உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு உன் புருஷன் சொல்லியிருக்கான். அழாத, அழுது என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லை.
அப்படியாப்பா, நீயும் கௌதமும் அங்கே போனீங்களா?
ஆமாம்மா, போயிட்டு தான் வந்தோம்.
என்கிட்ட சொல்லவே இல்லையேப்பா. சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல.
ஏன் அங்கே? நீ எதுக்கு அங்கே வரேங்கிற? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நாங்கள் ரெண்டு பேரும் பேசியாச்சு, உன்னை வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கான்.
உண்மையாவே அரவிந்த் வந்து கூட்டி போறேன்னு சொல்லியிருக்கானா என்ன?
ஆமா ஆமா, வரேன்னு தான் சொன்னான்.
அப்பாடா, இப்போவாது அவங்க எல்லாருக்கும் என் அருமை புரிஞ்சுதே. என் அருமை புரிஞ்சு வந்து கூட்டிட்டு போறேனாது இப்போவாது அவன் சொன்னானே. இப்போதானே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வரைக்கும் அழுதழுது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
சரி சரி, அழாத. ஆனா பின்னாடி நிக்குது அம்மா. நம்ம அம்மா பேச்ச மட்டும் நீ கேட்டுறாத கௌசி, ஒன்றும் வழங்காது, புரிஞ்சுதா?
ஆமாடா, அவனா என்னையவே சொல்லுங்க யாரா இருந்தாலும்.